ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏரிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை. இன்று சுபமுகூர்த்த நாள், கந்த சஷ்டி விரத நாள், சூரசம்ஹார நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருச்செந்தூர் செந்திலாண்டவருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்ளுகின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பத்தாம் நாள். இன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிஷம் வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ள நாள். இன்று காலை பதினோரு மணி முப்பது நிமிஷம் வரை மூல நட்சத்திரமும் அதன் பின்னர் பூராட நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை பதினோரு மணி முப்பது நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று கிருத்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிய போவதனால கொஞ்சம் நிதானம், அமைதி தேவை. ஆஃபீஸில் வேலை செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். கெமிக்கல், ஃபர்டிலைசர், ஃபார்மசூட்டிக்கல் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மறுமணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊர் அல்லது தாய்நாட்டுக்கு வருபவர்களுக்கும் அனுகூலமான நாளாக இருக்கும். பெண்கள் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை ஓம் சரவணபவ அப்படின்னு ஆறு முறை காலையும் மதியமும் மாலையும் நினைத்து வழிபட்டு வாங்க, தியானம் செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது.
ரிஷப ராசி அன்பர்களே, அமைதி நிதானம் தேவைப்படும் நாள். கிருத்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் எளிதாக நம்பிராதீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் பணக்கொடுக்கல் வாங்கலில் ரொம்ப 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 கவனம் தேவை. பத்து லட்ச ரூபா போட்டால் ஐம்பது லட்ச ரூபா எடுக்கலாம், ஒரு கோடி ரூபா போட்டால் அஞ்சு கோடி ரூபா எடுக்கலாம் அப்படின்னு யாராவது ஆசை காட்டுவாங்க, நம்பிராதீங்க. ஐடி துறை ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும், சமாளிச்சிருவீங்க. சிலருக்கு திடீர் இடமாற்றம் வந்து சேரும். சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. தயிர் சாதம் நைவேத்தியம் பண்றது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மனசுல ஒரு தெம்பு தைரியம் வரும். இதை நான் பண்ணுவேன் சாதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி மனசுல ஒரு பாசிட்டிவான ஒரு வாய்ப்பு வரும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சில பேருக்கு மனசு மாறக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல நியூஸ் வந்து சேரும். அது சம்பந்தமான ஐவிஎஃப் போன்ற ட்ரீட்மெண்ட்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். சமூக சேவையிலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். ஜாபை பொறுத்தவரையில் ஃபார்மசிஸ்டாக, லேப் டெக்னீஷியனாக, ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்பு தான் வாழ்க்கையில் எப்பவுமே கை கொடுக்கும். அதிர்ஷ்டம் யோகமெல்லாம் அடுத்தது தான். உழைப்பில்லாமல் அதிர்ஷ்டம் யோகம் வராது, வந்தாலும் அது நிலைக்காது. தந்தை தாயினுடைய ஆசைகள் சிலதை நிறைவேற்றுவீங்க. பிள்ளைகள் விஷயத்துல விட்டு கொடுத்து போறது நல்லது. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும், சமாளிச்சிருவீங்க. அதிகாரிகளுடன் மோதல் போக்கு வேண்டாம். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஆரோக்கியத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. லாங்குவேஜ் ட்ரைனராக இருப்பவர்கள், பிசியோதெரபிஸ்டாக, நியூட்ரிஷனிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கு நீங்கள் கல்கண்டு சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சிம்மராசி என்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். ஒரு சோம்பல்தனம் வரும். சிம்மம் ராசினாலே சுறுசுறுப்பு தான். ஆனால் சில நேரத்தில் என்ன பண்ணுறது, ஹெல்த் ரிலவெண்ட்டாக இருக்கலாம், இல்லை என்வாயர்மெண்ட் ரெலவெண்ட்டாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் ரெலவெண்ட்டாக இருக்கலாம். கொஞ்சம் டவுன் ஆவீங்க. ஆனால் நீங்கள் அப்படியே வைப் ஆகணும். இன்னைக்கு டார்கெட்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்ணுவீங்க. சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கவங்க கஷ்டங்கள் இருக்கும், டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்கும், அதே மீறி ஜெயித்து காட்டுவீர்கள். பெண்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய நாள். யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற வேலைக்கு போகவே போகாதீங்க. இன்றைக்கெல்லாம் ஃப்ரீ அட்வைஸுக்கு வேல்யூவே கிடையாது. மாணவர்கள், பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வச்சிருக்கிறவங்க, பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை சில பேருக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். நன்மைக்கேன்னு எடுத்துக்கோங்க. சில விஷயங்கள் அப்படித்தான், அப்படி ப பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்னும் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. வீரபத்ரருக்கு வெத்தலை மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கன்னிராசி என்பர்களே, திருப்தியை தரக்கூடிய நாள். வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது அதுதான், திருப்தி தான், சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். நமக்கு ஆசைகள் நிறைய இருக்கலாம், எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் ஒரு விஷயத்தை நினச்சி நம்ம திருப்தி படலைன்னா போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எப்போ தான் திருப்திப்படுத்துறது, எப்போ தான் திருப்தி ஆகிறது? கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மறுமணம் சம்பந்தமான செகண்ட் மேரேஜ் ஒரு தேர்ட் மேரேஜ் சம்பந்தமான விஷயங்கள ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். பெட்ரோல் பங்கு வச்சிருக்கிறவங்க, கேஸ் ஸ்டேஷன் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி மொபைல் ஷாப் வைத்திருப்பவர்கள், ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மொபைல் ரிப்பேர் பண்ணி கொடுப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. லக்ஷ்மி நாராயணருக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. துலாம் ராசி என்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். ஒரு திருப்தியை வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், இன்ஃப்ளூயன்சராக இருப்பவர்கள், யூடியூபராக இருப்பவர்கள், இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்க, ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபி செய்பவர்கள், திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre வைத்திருப்பவர்கள், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், டெக்கரேஷன் சம்பந்தமான துறையில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். கான்டாக்ட்ஸ் தான் ஒரு பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு முக்கியமான இது. இல்லைன்னா கான்டாக்ட்ஸ் இல்லைன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் என்ன தான் ப்ரமோட் பண்ணாலும் கான்டாக்ட்ஸ் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமி சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனுக்கு வெள்ளை நிற புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். வாழ்க்கையை பொறுத்தவரை முன்னேற்றம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கணும். டெய்லி நம்ம ஏதாவது ஒரு நாலேஜ் கெயின் பண்ணணும், ஏதாவது ஒரு புது விஷயத்தை ட்ரை பண்ணணும். சின்ன விஷயமா கூட இருக்கலாம். ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். இல்லைன்னா அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதான், குண்டு சட்டில் குதிரை ஓட்டுற மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகளில் இருந்த பிரச்சனைகள் குறையும். பெரியவர்களின் நட்பால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான நாள். சில பேருக்கு எதிர்பார்த்த பதவி கிடைப்பதில் சில தாமதங்கள் ஏற்பட்டாலும் அது நல்லதுக்கு அப்படின்னு எடுத்துக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சுதர்சனர் சக்கரத்தாழ்வாருக்கு நீங்கள் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி என்பர்களே, அமைதியா இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்களை அப்படியே சைலண்டாக இருந்து பண்ணாதான் சக்ஸஸ் ஆகும். எல்லாருக்கும் டமாரம் அடித்தா சில நேரத்தில் அப்படியே போகிற வழியே தெரியாமல் போயிடும். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். பிள்ளைகளால் தாய் தந்தையருக்கு பெருமை தரக்கூடிய நாள். சுபகாரியங்களில் பங்கு பெறுவீங்க. புது சொந்த பந்தங்கள் இல்லை பழைய சொந்த பந்தங்களை மீண்டும் சந்திப்பீங்க. நட்பு வட்டாரம் பெருசாகும். அதனால் சில கான்டாக்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் வச்சிருப்பவர்கள், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அனுகூலமான நாள். பூ, பழம், காய்கறி வியாபாரம் பண்ணுபவர்களுக்கும் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களை உற்சாகப்படுத்தும் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் கந்த சஷ்டி கவசம் பாடி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மகர ராசி என்பர்களை மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு விஷயத்தை, ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு எங்கேயாவது தேடி அலைவீங்க. அலுவலகத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக கான்சன்ட்ரேஷனோட இருக்கணும்.
உங்களோட சுப்பீரியரோ மேனேஜரோ டைரக்டரோ யாரும் சொல்கிறத எதிர்த்து பேசாதீங்க. நீங்கள் நல்லா சொல்ல போனாலும் அவங்க வந்து அப்படி நெகட்டிவாக எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அடக்கி வாசிக்கிறது இன்றைக்கி நல்லது. பெண்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஆஃபீஸில் இருக்கிற பிரச்சனை ஆஃபீஸில் இருக்கணும், அதை கொண்டு வந்து வீட்டில் வந்து ஃபேமிலியில் காட்டாதீங்க. வாழ்க்கை துணையுடன் மோதல் போக்கு வேண்டாம். விவாகரத்து டைவர்ஸ் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். நல்லதுக்கே அப்படின்னு எடுத்துக்கோங்க. பிஸ்னஸை பொறுத்தவரை பிளாஸ்டிக், ஃபர்னிச்சர், கெமிக்கல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் எலுமிச்சை தீபமேற்றி வழிபடுவது ஒரு விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசி அன்பர்களே, குரு அதிசாரமாக இருக்கார். இப்போ அது பெருசாக உங்களுக்கு அனுகூலம் இல்லை. ஏற்கனவே ஏழரை சனி, இந்த பக்கம் குரு அதிசாரம், இந்த ரெண்டுமே உங்களுக்கு வந்து இப்போ பெருசாக அனுகூலமாக இல்லை. அதனால் வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் கரெக்டாக இருந்தால் தான் எதுவுமே சாட்டிஸ்ஃபை சக்ஸஸ் ஆகும். இல்லைன்னா அப்படியே இழுபறியில் தான் போகும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கு சில பிரச்சனை வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. லாயராக இருப்பவர்கள், லீகல் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸ், சட்டத்துறை மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். யோசித்து டிசைட் பண்ணிக்கிங்க. சமூகத்திலே நல்ல பேர் உள்ளவர்களுடைய நட்பால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. நியூரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கேஸ்ட்ரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனுக்கு சிவப்பு குங்குமம், ரத்த குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மீனராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தால் தான் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். ஓ இல்லைன்னா ஒரே இடத்துல உட்காந்துன்னு இருக்க வேண்டியதான். ஆ வர்ற போது வரலான்னா அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதான். தாயினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். காதலர்களுக்கு காதல் இனிக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் திரும்ப ஒன்று சேர்றதுக்கு அடுத்த முயற்சியில் ஒரு ப்ரோக்ரஸ், முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் கவனம் தேவை. யாரையும் நம்பி பொறுப்பை கொடுத்துறாதீங்க. Gold, silver business, textiles, garment business பண்ணுபவர்களுக்கு லாபகரமான நாள். புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு திங்கிங் தாட்லாம் ஓடும். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். சுய ஜாதகத்தில் தசா தசா புத்தி நல்லா இருக்கா? ஏன்னா ஏற்கனவே ஏழரை சனி வேறு ஓடிட்டுருக்கு. அதனால் பார்த்து யோசித்து பண்ணுறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா வழிபாடு. சாஸ்தாவுக்கு நீங்கள் வெள்ளை நிற புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. நன்றி, வணக்கம்.